சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூலை பனிரெண்டு. புடமிடும் குகை. கிறிஸ்து இயேசுவுக்குள் இறைப்பற்றுடன் வாழ விரும்புவோர் அனைவரும் இன்னலுறுவர். இரண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டு. பாடுகள் என்னும் பள்ளிக்கு எக்கிறிஸ்தவனும் தப்ப முடியாது. அது கடவுளின் திட்டத்தில் ஒரு பகுதி. மனதிலும் உடலிலும் இயேசுவுக்கு அடுத்து யோபுவைப் போல பாடு அனுபவித்தவர் எவரும் இலர். தான் தெரிந்து கொண்ட எல்லா துன்பங்களுக்காகவும் முதலாவதாக யோபு கடவுளை துதித்தார். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார், கடவுளுக்கு நன்றி என்ற அவரது வார்த்தைகள் நமக்கு சவாலிடுகின்றன. யோபு ஒன்று இருபத்தி ஒன்று. இவ்வுலகில் தான் பெற்றுக்கொண்ட எதுவுமே தன்னுடையது அல்ல, கடவுள் அளித்ததாலேயேதான் பெற்றுக்கொண்டார் என்று அவர் கூறியவை அர்த்தம் நிறைந்தவை. அதில் சிறிதும் பொய் இல்லை. யோபு சொன்னது சரியென கடவுள் அடுத்த வசனத்திலேயே சாட்சி பகன்றார். எல்லாவற்றிலும் நன்றி செலுத்துங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. கரிசனையோடு கூடிய வேண்டுதலினால் கடவுளுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்கு ஆறு என பவுலும் இதே கருத்தை கூறுகிறார். அடுத்து யோபு கடவுளின் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என கேட்கிறார். கடவுள் நம் வாழ்வில் அனுமதிக்கும் எதையும், நன்மைகளையும் தீமைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அவை அனைத்துமே நமது நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. கடவுளின் அன்பு நம்மை விட்டு அகலாது. ரோமர் எட்டு முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்பது வரை. எனக்கு அறிவு புகட்டுங்கள், நான் எதில் தவறினேனோ அதை எனக்கு கூறுங்கள் என்று வேதனைகளினூடே யோபு கூறுவது அவரது முதிர்ச்சியை காட்டுகிறது. யோபு ஆறு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. சில சமயங்களில் நம்மிடமுள்ள குறைகளை திருத்த கடவுள் பாடுகளை அனுமதித்திருக்கலாம். ஆகவே அப்பாடுகளின் சமயத்தில் மௌனமாயிருந்து நாம் எதில் தவறினோமோ அதை தெரிந்து கொண்டு சரிபடுத்த வேண்டும் என்ற உயரிய கருத்தை இங்கு காண்கிறோம். கடவுள் கடந்த காலங்களில் தனக்கு செய்த நன்மைகளை யோபு நினைத்து பார்க்கிறார். தனது வேதனைகளின் நடுவிலே தன் தகுதியின்மையை அவர் உணர்கிறார். இதுவரை கடவுள் மனிதனை ஒரு பொருட்டாக நினைத்து தினமும் அவனை விசாரித்ததை நினைக்கும் போது கண்கள் கலங்கி கடவுளை நோக்கி மனிதனை நீங்கள் ஒரு பொருட்டாக நினைப்பதற்கும் அவன் மேல் சிந்தை வைப்பதற்கும் காலைதோறும் அவனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் எனக் கேட்கிறார். ஏழு பதினேழு பதினெட்டு வசனங்கள். நாம் சிறியரிலும் சிறியவர்கள், கடவுளோ உன்னதங்களிலும் உயர்ந்தவர் என உணர்ந்து கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்பது பத்து மற்றும் எபேசியர் மூன்று எட்டு. தியங்கும் உள்ளம் கண்டார், தயக்கம் என்ன என்றார். திகைக்கும் என் மனதில் திருவார்த்தை அருளித் தந்தார். டாக்டர் கிளிஃபோர்ட் குமார்.